Hello friends, T N P S C group ஃபோருக்கு படிக்க போகிறீங்களா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது, சரிங்களா? அப்போ சிலபஸில் இலக்கண டாப்பிக்கில் எழுத்தில் ஃபஸ்ட்டு நம்ம புணர்ச்சி தே பார்க்கணுங்க. புணர்ச்சி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம பிரித்தெழுத்து சேர்த்தெழுத்துக்கு நம்மளால் வந்து எழுத முடியும், சரிங்களா? அப்போ புணர்ச்சியில் நிறைய வந்து டைப்ஸ் இருக்குது. புணர்ச்சி என்ன அப்படின்னா நிலைமொழி ப்ளஸ் வருமொழி. நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்து சேர்ந்து புணர்வது தான் புணர்ச்சி, சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நாலு டைப் மட்டும் பார்க்கலாம். அடுத்த வர டைப்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சின்னா நிலைமொழியோடு ஈற்றெழுத்தில் லை, லையை பிரிங்க, இல்லு ப்ளஸ் ஐ. ஐ வந்து என்னது? ஒரு உயிர், சரிங்களா? அப்போ உயிரீற்று புணர்ச்சி நிலைமொழியோடு ஈற்றெழுத்துல தான் வரும். மெய்யீற்று புணர்ச்சி பாருங்கள், மண் ப்ளஸ் அழகு. அப்போ நிலைமொழியோட ஈற்றெழுத்து என்ன வருது? இன்னு. இன்னுன்றது ஒரு மெய்யெழுத்து. அப்போ நிலைமொழியோட ஈற்றெழுத்து மெய்யாக வந்துச்சு அப்படின்னா மெய்யீற்று புணர்ச்சி. தேர்ட் ஒன் பாருங்க, உயிர் முதல் புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சின்னா வருமொழியோட முதல்ல வரும். பொன் ப்ளஸ் உண்டு. அப்போ ஊ அப்படின்றது ஒரு உயிர், உயிர் முதல் புணர்ச்சி, புரியுதுங்களா? மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னா பொன் ப்ளஸ் சிலை. அப்போ வருமொழியோட முதல் எழுத்தை சி இருக்குது, அதை பிரிங்க, இச்சு ப்ளஸ் இ. இச்சு ப்ளஸ் ஈயில் வந்து என்னன்னா ஃபஸ்ட்டு வர்றது எது? இச்சு வருதா ஈ வருதா? இச்சு தான் வருது. அப்போ இச்சு வந்து என்னது? ஒரு மெய் எழுத்து. அப்போ மெய் முதல் புணர்ச்சி, புரியுதுங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ரெண்டும் நிலைமொழியோட ஈற்றெழுத்து, செகண்ட் ரெண்டும் வந்து என்னன்னா வருமொழி வருமொழியோட முதல் எழுத்து, சரிங்களா? எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் உயிரீற்று புணர்ச்சிக்கு. அதை ஒரு நாள் நீங்கள் இப்போ ஒரு ரெண்டை படித்து பாருங்கள், சரிங்களா? பலாச்சுளை, பனிப்போர், அடுத்து திணை துணை, இதை அடுத்து நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வர வீடியோவில் வந்து என்ன இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? என்னோடய வீடியோவில் வந்துட்டுன்னா அடுத்தடுத்து குரூப் ஃபோருக்கான சிலபஸ் வைஸ் சிலபஸ் வைஸ் வந்து ஃபுல்லாக வந்து நான் என்ன பண்ணுவேன், இலக்கணம் ஃபுல்லாக நடத்துவேன். அதனால் நீங்கள் என்னோடய வீடியோவை வந்துட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னை வீடியோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.